ஸோ இது வந்து நான் பயம்படுத்துறதுக்கு இல்லை, நிறையா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறனால as a health care professional நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். நைட்டில் டர்ஃப்ஸ் விளையாடுற அப்போது அண்டு அந்த டர்ஃபோட ஓனர்ஸ்க்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் ஃபஸ்ட் எய்ட் கிட் வச்சுருக்கணும் அண்டு டீஃபிப்ரிலேட்டர்ஸ் வச்சுருக்கணும். சிபிஆர் எப்படி பண்ணணும், அந்த பல்மனரி ரெசிஸ்டேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சு வச்சுருக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். வணக்கம் மக்களே. நிறையா இப்போ இந்த கிரிக்கெட் டர்ஃப்ஸ், ஃபுட்பால் டர்ஃப்ஸ் வந்துருச்சு. ஸோ இந்த கிரிக்கெட்டு ஃபுட்பால்லாம் விளையாடுறது மோஸ்ட்லி இப்போ வந்து காலையில் நேரம் விட்டுட்டு நைட்டு விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் நிறையா சீரியஸ் ப்ராப்ளம்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க நைட் வந்து நம்ம தூங்கக்கூடிய நேரம், உடம்பு வந்து தூங்குறதுக்கு ரெடியாக இருக்கிற டைமில் நம்ம வந்து ஹை இன்டென்சிட்டி ஒர்க் அவுட் நம்ம கொடுக்குறனால அந்த பிபி ஜாஸ்தியாகுது. திடீர்னு வந்து சைலண்ட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு ஹார்ட் இஷ்யூ, எலக்ட்ரிக்கல் கண்டக்ஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி மயோகார்டைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து திடீர்னு ஹை இன்டென்சிட்டி ஒர்க் அவுட் கொடுக்குறப்போ ஹார்ட் அட்டாக் வரலாம், அதாவது செஸ்ட் பெயின் வரலாம், இல்லை திடீர்னு கார்டியாக் அரெஸ்டே வந்து அவங்க உடனே இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நான் பயம்படுத்துறதுக்கு இல்லை, நிறையா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறனால as a health care professional நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இதுக்கு எப்படி நான் ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போய் விளையாடுறதை தவிர்க்கணும். அடுத்தது அந்த இன்டென்ஸ் ஹை ரொம்ப ஹீட்டாக இருக்கிற டைமில் நிறைய தண்ணி நிறையா குடிங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வார்ம் அப் நல்லா பண்ணிவிட்டு, வார்ம் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளையாடுங்க. ரொம்ப ஹை இன்டென்ஸ் ஒர்க் அவுட் ரொம்ப நேரம் கொடுக்க வேண்டாம், உங்கள் முடிஞ்ச அளவுக்கு விளையாடுங்க. ஏன்னா எக்ஸசைஸே பண்ணாதவங்க திடீர்னு போய் பண்ணுறப்ப தான் அந்த ஹார்ட் அட்டாக்ஸ்லாம் வருது. சின்ன வயசுலேருந்தே விளையாண்டவங்களுக்கு அந்த பிரச்சனை வரதில்லை. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கங்க. அண்ட் கூட அந்த இடத்துல அந்த டர்ஃப்ட வந்து அவங்க அந்த டீஃபிப்ரிலேட்டர்ஸ் இருக்கணும், அந்த கார்டியாக் சிபிஆர்னு சொல்லுவாங்க, கார்டியோ பல்மனரி ரிசஸ்டேஷன் பண்ண தெரிஞ்சவங்க அங்கே இருக்கணும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நடந்ததுன்னா அதை பண்ண தெரியணும். ஸோ இதுக்கு மெயின் சிம்டம்ஸ் என்னென்னா, தலை சுத்தல் வர்றது, திடீர்னு பால்பிட்டேஷன் தட்டு தட்டு தட்டுன்னு அடிக்கிறது, ஆர் மயக்கம் போட்டு விழுவுறது, இந்த மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக டாக்டர் பார்க்கணும். நன்றி. உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா எங்களுக்கு கூப்பிடுங்க, கேளுங்க.